அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்டபடி எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றியை ஈட்டலாம். குடும்பத்தவர்கள் காட்டும் ஆதரவும் அவர்கள் மூலம் பெறும் உதவியும் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெருகும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பண வரவும் உண்டு. பணியாளர்கள் முக்கியமான பணிகளை ஆற்ற வேண்டி வரும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கஜலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மேசராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, அறிவாளியாம் குரு ராசியில் அமர்ந்திருக்க ஆசைகள் மனதில் வட்டமிட நியாயமான ஆசைகளெல்லாம் வசமாகும். நண்பர்களும் குடும்பத்தவர்களும் அனைவரும் நட்புறவாடுவர். வாகனம், வீடு, நிலம் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். லாபம் அதிகரிக்கும் வகையில் தொழில் மாற்றம், விரிவாக்கம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு உண்டு. பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் தோன்றும். விரும்பிய இடமாற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்டஹோரா புதன். ரிஷபராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, உள்ளம் மகிழும் வண்ணம் இன்றைய நாள் அமையும். நண்பர்கள், குடும்பத்தவர்கள், உறவினர்கள் அனைவரும் ஆதரவுடன் பழகுவர். தொழில் வியாபாரம் நிமித்தமாக பிரயாணங்களும் செலவுகளும் ஏற்படும். கலை, இலக்கியம், நடனம், சினிமா போன்ற துறைகளில் பணிபுரிவோர்களுக்கு இன்று வெற்றியும் பெறலாம், ஆதாயமும் பெறலாம். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தனலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். மிதுன ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் சதுர்த்த கேந்திரத்தில் சுக்கிரனுடன் இருப்பதால் இன்று எப்பணியையும் வெற்றியுடன் முடித்து நிம்மதி அடையலாம். மனைவி மற்றும் தாயார் வழி உறவுகள் மூலம் நற்பலன்கள் அதிகரிக்கும். சிறு முதலீடு செய்து தொழில் புரிவோர்கள் லாபம் காண்பர். அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இன்றைய நாள் அமையும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெருகும். பணியாளர்கள் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லலிதாம்பிகை. அதிர்ஷ்டஹோரா குரு. கடகராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது.
சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் அனுசரணையுடன் நடப்பதும் அவர்கள் காட்டும் அன்பும் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிட இன்று சிறந்த நாள். தாயாரும் சகோதரிகளும் பாசத்துடன் பழகுவர். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் இன்று ஓரளவு நன்மையும் ஆதரவும் பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லலிதாம்பிகை. அதிர்ஷ்டஹோரா சந்திரன். சிம்மராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் செவ்வனே ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். பெற்றோர்களும் உற்றார் உறவினர்களும் பயனடைவர். அவர்கள் மூலம் தங்களுக்கும் ஆதரவும் ஆதாயமும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் உண்டு. உழைப்புக்கேற்ற உயர்வும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. துளாராசி அன்பர்களே, இன்று மனதிற்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரும் சாதகமான நாளாக அமையும். புதிய திட்டங்கள் மனதில் உதிக்கும். செயல் வடிவம் தர இன்று முயற்சிக்கலாம். குரு 8ஆம் இடத்தில் இருந்தாலும் சுக்ரன் தன் சொந்த ராசியிலே இருப்பதால் எதிர்ப்புகளை வெல்லும் ஆற்றல் கிட்டும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். சிறு சிறு பயணங்களும் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு துர்க்கை. அதிர்ஷ்டஹோரா சந்திரன். துளாராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் நண்பர்கள் ஆதரவு தொடர்ந்த போதிலும் எதிர்பார்க்கும் வெற்றிகள் விலகிச் செல்லும். கணவன் மனைவி பார்ட்னரின் தலையீடுகள் உண்டு. அதன் மூலம் அலைச்சலும் செலவுகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் அமோகமாக இருக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். அலைச்சலும் பயணங்களும் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்டஹோரா சூரியன். விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்தும் இன்று சகாயமும் வெற்றியும் பெறலாம். பத்தில் உள்ள பகலவன் எதிலும் வெற்றி பெற அருள் புரிவார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். அதற்கேற்ற மதிப்பும் ஆதாயமும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லலிதாம்பிகை. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மகர ராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். புதிய திட்டங்களுக்கு செயல் வடிவம் தர இன்று உகந்த நாள். யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. கலைத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு வெற்றி கிட்டும். பணியாளர்கள் பாராட்டுக்களை பெறுவர். விரும்பிய இடமாற்றம் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கஜலட்சுமி. அதிர்ஷ்ட ஹோரா குரு. மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது.
கும்பராசி அன்பர்களே, பாக்கிய சுக்ரன் எல்லா விதமான நற்பலன்களையும் அள்ளித் தருவார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்கள் கூறும் ஆலோசனைகள் தேனென வாழ்வுக்கு பலம் சேர்க்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த ஆதரவு இல்லை. தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் தாம் ஆற்றிய பணிகளுக்கொப்ப பாராட்டுகளை பெறுவர். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். கும்பராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. மீனராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை விளக்கி இன்று ஆற்ற வேண்டிய வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி நிம்மதி பெறலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் குறைவு. பிறர் உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் பிறர் தலையீடுகள் உண்டு. பொறுமையை விடாது பற்றி கொள்ளவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்களுக்கு கூடுதல் பணிகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மனசா தேவி. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று மீனராசிக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் உள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படியான தின பலன்கள். இன்றைய நாள் 4-10-2024. பிறவி எண் 4, விதி எண் 4, கிழமை எண் 6. ஒன்றாம் எண்காரர்களுக்கு பணிகள் பெருகும், அலைச்சல் அதிகரிக்கும். இரண்டாம் எண்காரர்களுக்கு செயல்களில் தடைகள் ஏற்படும். இருப்பினும் இறுதியில் வெற்றி உறுதி. மூன்றாம் எண்காரர்களுக்கு இன்று பிரயாணங்களும் அலைச்சலும் அதிகரிக்கும். நண்பர்கள் உதவிடுவர். நான்காம் எண்காரர்களுக்கு எத்துறையிலும் வெற்றி கொடி நாட்டலாம். பண வரவு அதிகரிக்கும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் இன்று அதிர்ஷ்டவசமாய் கைகூடும். ஆறாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் மூலம் நன்மையும் மகிழ்ச்சியும் கிட்டும். ஏழாம் எண்காரர்களுக்கு உடன் பிறந்தோர்கள் மூலம் நன்மை விளையும். எட்டாம் எண்காரர்களுக்கு குடும்பத்தவர்கள் காட்டும் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை தரும். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு புதிய திட்டங்களுக்கு இன்று செயல் வடிவம் தரலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்காக இன்றைய நாளுக்குரிய லக்ன மாற்றம், கிரக நிலை, பஞ்சாங்க விவரம் அனைத்தும் அட்டவணையாக தனித்தனியாக தரப்பட்டுள்ளது.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth Jataka strength, both positive and negative points, and as well as the impact of Dasha, Bhukti, Antara, with reference to the present planetary position, send the basic particulars of name, father oblique husband name, date of birth, time of birth and place of birth either by WhatsApp number 9486105473 or by mail astrokumaran@gmail.com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in PDF or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to 9486105473 or 8300305473. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.